எனக்கு தெரியுமே, கார்த்திக் குமார் 2017லயே சொன்னான் that Aarthi Ravi and Dhanush are hooking up. She had a fling with Dhanush. First Jayam ரவியை வெறுப்பேத்துறதுக்காக பார்ட்டிஸ்ல எல்லாம் அப்படியே நாக்க நீட்டிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோஸ் கொடுக்குறாங்க. And I know and I've been told that அதுக்கெல்லாம் கோடு இருக்கான் இன்ஸ்டாகிராம்ல. அந்த மாதிரி போட்டோ எடுக்கிறாங்கன்னா மேட்டர் முடிச்சிட்டோம்னு அர்த்தம். It's very indicative of இப்பதான் மேட்டர் முடிச்சிருக்கோம், இல்ல நாங்க ஒருத்தர் ஒருத்தர் we regularly hook up, எங்களுக்குள்ள மேட்டர் நடக்குதுன்ற மாதிரி. அது ஒரு
அந்த 5 பக்கத்துல ravi mohan எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தது எல்லாமே வந்து நான் ரொம்ப சஃபர் ஆயிருக்கேன்.
டியர்ஸோட எந்திரிக்கிறாரு. Daily morning he wakes up with tears. Kenisha சொல்றா, என்னால பார்க்க முடியல சுச்சி அவர் பெயின. அந்த இமெயில் பார்த்தாலே அவங்க பல விஷயங்கள் மறைக்க முயற்சிக்கிறாங்கன்னு தெரியுது. அதுல வந்து ஃபர்ஸ்ட் jayam ravi அணுகின போது டிரைவர் ஓட்டிட்டு இருந்தாரு வண்டிய, டிரைவர் தப்பு அப்படின்னாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது ரெண்டு பசங்களும் பேக்ல உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க ரொம்ப ஆடி போயிட்டாங்க, ஆனா அவங்களுக்கு ஒண்ணும் ஆவல. இப்ப கெனிஷாவோட வீட்டுக்கு போலனாலும் அவர் வந்து வீட்டுல இருந்து போய் தண்டவாளத்துல படுத்திருப்பாரு. அது ஓகே எல்லாருக்கும்.
aarti ravi அந்த லேட் ஈவினிங் வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க. ஸோ இத்தனை நாள் வந்து நான் இதுக்காக தான் அமைதியா இருந்தேன்.
போய் தான் எல்லாம் உங்க நல்ல பேர் வாங்குறதுக்கு தான், உங்கள்ட்ட இருந்து நல்ல பேர் வாங்குறதுக்கு தான். அவங்க ஒரு பெர்ஃபெக்ட் குடும்பம்னு எப்பவுமே அந்த இமேஜ் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காக தான் அவங்க இப்படி பண்ணிருக்காங்க. கிஃப்டா வந்து cash, chocolates, thank you letter எல்லாம் அனுப்பிச்சு பெய்டு புஷ் அங்கேருந்து நீங்க கண்டிப்பா கவனிப்பீங்க. லைக் சில பேர்ல சில ஜேர்னலிஸ்ட் எல்லாம் விடாம ஒரே நாள்ல 4-5 videos, they are in a relationship. இது வந்து நான் லவ் அப்படின்ற ஒரு சின்ன வார்த்தையில திணிக்க விரும்பல அப்படின்னு நான் சொல்றது வந்து I'm not getting poetic or anything.
ஓகே.
But Khushbu, Trisha எல்லாம் இவங்களை லான்ச் பண்ணுவாங்க ஒரு கப்புல வேலிடேட் பண்ணது. குஷ்பு சொல்லுவாங்க என் வீட்டுலதான் சந்திச்சாங்க, த்ரிஷா சொல்லுவாங்க என் வீட்டுலதான். Even Trisha is sitting on Khushbu's lap and eating together and all. அவங்க பல விஷயம் பேக்ல பிளாக் மேஜிக்ல ஆர்ஜில பண்ணி முடிச்சிருக்காங்க.
ஆமா,
அந்த க்ளோஸ்னஸ்ல தான் you will get photographs like that. ரெண்டும் ஸ்டாம்ப் போட்டிருக்குங்க, பார்த்தாலே தெரியுது LSD.
நடிகர் Dhanush ஓட பெயர் வந்து எல்லாரோட டிவோர்ஸ் கேசஸ்க்கு நடுவுலயும் வருது. இது ஜென்ரலா எல்லா மக்களும் சொல்றாங்க. நமக்குமே பார்க்கும்போது எந்த கப்பல் டிவோர்ஸ் ஆனாலும் அவங்களோட பேர் நடுவுல வருது அப்படின்றது.
டைம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன்னா இந்த அநியாயத்தை நிறைய பேர் இண்டஸ்ட்ரிக்குள்ள பாத்துக்கிட்டு வாய் மூடிட்டு இருந்தாங்க. She had an affair with Dhanush, which is still continuing.
okay.
I think they have plans to step out as a couple. இதெல்லாம் எதையும் பண்ணாமலே அவங்க Dhanush கட்டிக்கிட்டு, apparently she is introduced Dhanush to the children saying new daddy. I don't have proof for this, but accident ஆன கார்ல Dhanush இருந்தானா, Dhanush ஓட்டிட்டு இருந்தானா, Dhanush சரக்கடிச்சிருந்தானா? நான் சொல்றது, kenisha சொல்றதோ, ரவி சொல்றதோ ரொம்ப மைல்டா தான் எடுத்து சொல்றோம். நான் விஜய் வீட்டுல இப்படி நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வருத்தப்பட்டு சொன்னேன். Vijay will never allow it. அந்த ஒரு பாட்டிக்கு அப்புறம் நீ நெவர்.